Black and white தமிழர்களுக்கு அன்பான வணக்கங்கள். இன்று நம்மோடு மூத்த பத்திரிகையாளர் ரெங்கராஜ் இணைந்திருக்காங்க. சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், tm Krishna அவருக்கு த மியூசிக் அகாடமினால M.S. சுப்புலட்சுமி விருது கொடுக்கப்பட்டுச்சு. அந்த விருது கொடுக்கறதுக்கு முன்னாடி அவருக்கு கொடுக்கக்கூடாது அப்படின்னு பெரிய விமர்சனம்லாம் வந்துச்சு. கொடுத்த பிறகு அந்த விருதை பயன்படுத்தக்கூடாதுன்னு இப்போ நீதிமன்றம் தடை விதிச்சிருக்கு. இவ்வளவு விமர்சனங்களும் விவாதங்களும் ஒரு விருதுக்கு வந்தது ஏன்? இல்லை இந்த விருது tm கிருஷ்ணாவுக்கு கொடுக்கறதுனால இவ்வளவு பிரச்சனை வந்துச்சா? என்ன பேக்ரவுண்ட் என்ன?
இல்லை, அடிப்படையில் மியூசிக் அகாடமியில் என்ன பண்ணுறாங்க, ஆண்டுதோறும் மார்கழி மாதத்தில் ஆனுவல் கான்ஃபரன்ஸ் நடத்துகிறாங்க. அப்போது அந்த சபைக்கு தலைவர் அப்படின்னு சொல்லி தேர்ந்தெடுக்கிறாங்க. அவருக்கு தான் இந்த சங்கீத கலாநிதி விருது கொடுக்கப்படுது. இது காலங்காலமாக கொடுக்கப்படுது. கிட்டத்தட்ட இப்போது ஆல்மோஸ்ட்டு சீனியாரிட்டி பேசிஸில் கொடுத்துட்டு வராங்க. அந்த அடிப்படையில் tm Krishna ஒரு இசைக்கலைஞர் என்ற வகையில் பார்த்தா அவர் ஒரு சீனியர் கர்நாடிக் வித்வான். அவருக்கு சங்கீத கலாநிதி கொடுக்கலான்றதுக்கான எல்லா அடிப்படையும் இருக்குது. பேசிக் அது முதல்ல பார்ப்போம். அவர் ஒரு மியூசிஷியன், கர்நாடிக் மியூசிஷியன்ற வகையில், சீனியாரிட்டின்ற வகையில் இந்த மற்ற இதர கர்நாடிக் இசைக்கலைஞர்களோ யாரோ கூட அது வந்து மறுக்கவும் முடியாது. ஆமாம், இப்போ வேறு கன்சிடரேஷன்லாம் இந்த அவார்டுக்கு வரணுமா, அதுதான் கேள்வி. இப்போ ஒருத்தரோட பின்னணி வேறு விதமாக இருக்கலாம்,
இல்லை, நீங்கள் இப்போ சங்கீத கலாநிதி M.S. சுப்புலட்சுமி அவார்டு ரெண்டு ஒன்றா?
ரெண்டும் ஒன்றும் கிடையாது.
ஆனால் இவருக்கு அவார்டு, ஆனால் M.S.
சங்கீத கலாநிதி தான் மியூசிக் அகாடமி அவார்டு கொடுக்குது. அதை தவிர M.S.
சுப்புலட்சுமி அவார்டு
சுப்புலட்சுமி அவார்டுன்னு அதுவும் ஒன்று கொடுக்குறாங்க.
ஓகே, ரெண்டு அவார்டும் கொடுக்குறாங்க. இப்போ இதில் சர்ச்சை வந்தது எதில் சார்?
ரெண்டு அவார்டு கொடுக்குறாங்க. ஆக்சுவலாக இந்த ஜனவரி 1 அன்றைக்கி சதஸ் அன்றைக்கி தான் ஆக்சுவலாக சங்கீத கலாநிதி அவார்டு கொடுப்பாங்க. அது ஜனவரி 1 இது.
ஓகே.
அதில் வந்து இந்த கோர்ட்டில் போய் சிலது கொடுக்கக்கூடாதுன்னு தடைக்கு போனாங்க. அந்த தடை மறுக்கப்பட்டது. அது ஆனால் இடையில இப்போது 2 நாள் முன்னால் இந்த அவார்டு ஒன்று கொடுக்குறாங்க. இந்த சீசன் தொடங்கும் போது, ஆனுவல் கான்ஃபரன்ஸ் தொடங்கும் போது இந்த அவார்டு தனியாக கொடுக்கப்படுது. இந்த அவார்டு தான் சரி, அதுவும் கொஸ்டின் பண்ணியிருக்காங்க, இதுவும் கொஸ்டின் பண்ணியிருக்காங்க. சங்கீத கலாநிதி கொடுக்கலான்றது அது கோர்ட்டில் வந்து கொடுக்கலான்னு சொன்னாங்க. எதிர்த்து போட்டுக்கிட்ட வந்து அது ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. இப்போ என்ன பண்ணுறாங்க, M.S. சுப்புலட்சுமி பேரில் இந்த அவார்டுக்கு வந்து என்ன சொல்கிறாங்க, அவருடைய பேரன் வந்து அவங்க எழுதின பில்லை காட்டிட்டு இதில் வந்து அவங்க பேரில் எந்த ஒரு அவார்டோ எதுவோ ஒரு இன்ஸ்டியூஷனோ எதுவும் நடக்கக்கூடாது அப்படின்னு அவங்க உயிரில் இருக்கிறத வந்து குறிப்பிட்றாரு. அதை வச்சு தான் அதை அப்ஜெக்ட் பண்ணுறாரு,
ஓ, M.S. சுப்புலட்சுமியுடைய வில்லுல தன் பேர்ல விருது கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க.
இருக்கக்கூடாது அப்படின்னு அவங்க அந்த அந்த இதில் காட்டுறாங்க. அவங்க பேரில் அது ஆக்சுவலாக என்ன சொல்கிறாங்கன்னா, கரெக்டாக படிக்கணும்னா அவங்க பேரில் எந்த ஒரு அமைப்போ ஒரு ஃபவுண்டேஷனோ ஒரு ட்ரஸ்ட்டோ அது வந்து ஏற்படுத்தக்கூடாது. ஸ்பெசிஃபிக்காக வந்து அவார்டு கொடுக்கக்கூடாதுன்னு ஸ்பெசிஃபிக்காக அது இல்லைன்னு தான் சொல்கிறாங்க. ஆனால் அதை பயன்படுத்தி இவர் வந்து பேரன் வந்து இவர் பெட்டிஷன் போடுறாரு. இப்போ இது வந்து இங்கே வருது. சென்னையில் இந்த ஹைகோர்ட்டில் பிரச்சனை வரும்போது அது இனிஷியலாக ஸ்டே பண்ணுறாங்க. பேரனுடைய கோரிக்கை ஏற்று அவர் பேரில் எதுவுமே கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல இவங்க ஒரு ஸ்டே ஆர்டர் இவங்க ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துறாங்க. அதை எதிர்த்து தான் இவங்க வந்து ரிவ்யூ பெட்டிஷன் போட்டிருக்காங்க மியூசிக் அகாடமி. இப்போ அந்த ஜட்ஜி என்ன பண்ணார், இதுக்கும் அதுக்கும் பிரச்சனை இல்லை, அவங்க இவங்க கொடுக்கலாம் அப்படின்ட்டு 2 நாள் முன்னால் இது ஒரு ஆர்டர் கொடுத்தாங்க. அதை வச்சு முந்தா நாள் ஃபங்க்ஷன்லேயும் அவங்க கொடுத்துட்டாங்க. இடையில ஒரு நாள் முன்னால் சுப்ரீம் கோர்ட்டுக்கு போனாங்க. இதே இந்த பேரன் வந்து இந்த ஆர்டர் எதிர்த்து, ஹைகோர்ட்டோட ஆர்டர் எதிர்த்து சுப்ரீம் கோர்ட்டுக்கு போகிறாரு, ஸ்டே பண்ண சொல்லி. சுப்ரீம் கோர்ட் வந்து அவங்க வந்து ஸ்டே பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. ஆனால் அவார்டு கொடுத்த பிறகு we may review. அதுக்கு அவார்டு கொடுத்த பிறகு மறுநாள் அது கோர்ட் இதை எடுத்து அர்ஜென்ட் ஹியரிங்கில் எடுத்துகிட்டு என்ன பண்ணுறாங்க, இப்போ என்ன சொல்கிறாங்க, இது கொடுத்தாகி விட்டது, ஆனால் அது வந்து M.S. சுப்புலட்சுமி விருது பெற்றவர் என்று tm Krishna பயன்படுத்தக்கூடாது.
பயன்படுத்தக்கூடாது, எங்கேயும் பயன்படுத்தக்கூடாது அப்படிங்கிறாங்க.
அதாவது ஒரு கையில் கொடுக்குறாங்க, இன்னொரு கையில் எடுத்துடுறாங்க. ரொம்ப வினோதமான ஜட்மெண்ட். அதான் நான் சுப்ரீம் கோர்ட் பல முறை உங்களுக்கு சொல்லியிருக்கேன். சுப்ரீம் கோர்ட் வந்து justice delayed is justice denied. காலம் தாழ்ந்து ஒரு தீர்ப்பு வந்தால் அதுக்கு அர்த்தம் என்ன?
சரி சார், இதுக்கு இடையில எனக்கு என்னன்னா எம்எஸ்
இல்லை அதுதான் இது கொடுக்குறதா இது 2 நாள் முன்னால் ஸ்டே ஆர்டர் கொடுத்துட்டுருக்கலாம். இல்லை இப்போ கொடுத்த பிறகு இப்போது நீங்கள் கொடுக்கலாம் ஆனால் இல்லை, வாங்கலாம் ஆனால் கூடாது, இது என்ன? அதுதான் தேவையில்லாத ஒரு பிரச்சனை. இப்போ வந்து பயன்படுத்தக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவர் M.S. சுப்புலட்சுமி பேரில் M.S. சுப்புலட்சுமிக்கு எந்த விதமான களங்கத்தும் நான் ஏற்படுத்தலை. இதெல்லாம் சுப்ரீம் கோர்ட்டில் இருக்கிற வாதங்கள்
இல்லை, இதுக்கு இடையில M.S. சுப்புலட்சுமி அவார்டு இவர் கொடுக்கக்கூடாது, இவர் M.S. சுப்புலட்சுமியை விமர்சனம் செய்திருக்கா அப்படிங்கிற விவாதங்கள்லாம் வந்துச்சு சார்.
வந்திருக்கு. அவருடைய சில கட்டுரைகள்லாம் எழுதியிருக்காரு. அதாவது பல்வேறு விதமான M.S. சுப்புலட்சுமியை காயப்படுத்தணுன்ற நோக்கத்தில் எதுனா பார்க்கக்கூடாது. அவர் என்ன சொல்கிறாரு, M.S. சுப்புலட்சுமியை ஒரு ஆர்டிஸ்டாக மக்கள் பார்க்கும்போது இசை தவிர மற்ற இதெல்லாம் அதுவும் சேர்ந்து வருது. இப்போ அவருக்கு சதாசிவம் கொடுத்த பேக்கிங், அவங்க வந்து தேசிய தலைவர்கள் பங்கு பெற நிகழ்ச்சிகளில் இவங்க போய் கலந்துக்கிறாங்க, ஒரு ஆரா வந்து பில்டப் ஆகுது. இது that is beyond music. இப்போ அது நடக்குது. இப்போ இளையராஜான்னு எடுத்திங்கன்னா அந்த இளையராஜா சப்ஜெக்ட் அடுத்தது போவோம். இளையராஜான்னு சொல்லிட்டா வெறும் இசையாக மட்டும் பார்க்குறாங்க இளையராஜாவை. இளையராஜா ஒரு லார்ஜர் தென் லைஃப் இமேஜ் ஆயிடுச்சு. Whether anybody likes it or not. எம்எஸ்விக்கு ஈக்குவலாக, கேவி மாதனுக்கு ஈக்குவலாக அப்படிலாம் நீங்கள் பார்க்கக்கூடாது. இன்றைக்கி இருக்கிற நிலைமையில் இளையராஜா ஒரு லார்ஜர் தென் லைஃப். அவர் ஒரு வார்த்தை சொன்னாலும் அதில் 1000 கட்டுரைகள் போடுறாங்க, விமர்சனங்கள் வருது. இப்போ அந்த மாதிரி MS Subbulakshmi became larger than life, அது உண்மைதான். அப்புறம் இசை, சினிமா, இப்போ மீரா இது போன்ற படங்கள்
ஆமாம், அந்த படம் நடித்த பிறகு அப்புறம் நான் மற்ற படங்கள் அதுக்கப்புறம் படங்கள் நடிக்க மாட்டேன், அந்த கதாபாத்திரம் ஏற்ற பிறகு.
பாப்புலாரிட்டி ஏறுதில்ல. ஆனால் அந்த 3 வருஷம் நடிச்சது அது வந்து மக்கள் மத்தியில் ஒரு பெரிய இம்பேக்ட் கிரியேட் பண்ணியிருக்குல்ல.
ஆமாம், மீராவாக நடித்தேன், இது இனி நான் ஒரு படம் நடிக்க மாட்டேன்.
ஆமாம், அப்போ அவர் வந்து தனிப்பட்ட முறையில் கண்டனமோ விமர்சனம் சொல்லலை. இதெல்லாம் அவங்களுக்கு ஒரு ப்ளஸ்ஸாக ஆட் ஆயிடுச்சு. இப்போ சினிமாவில் பாடாதவங்க நிறைய பாடகிகள் வந்து அந்த அளவுக்கு முக்கியத்துவம் பெற முடியல. உதாரணத்துக்கு NC வசந்த கோகிலம் MS சுப்புலட்சுமிக்கு இணையாக பாடினதாக சொல்லப்படுது. இன்னும் சொல்லப்போனால் அவங்க சில கையாண்ட சில யுத்திகள் வந்து எம்எஸ்எம்மாவும் பின்னால் கையாண்டாங்கன்னு தான் சொல்கிறாங்க.
வசந்த கோகுலம் கையாண்ட யுத்திகளை MS
MS சுப்புலட்சுமி கையாண்டாங்க. ஆனால் வசந்த கோகுலத்துக்கு இந்த பேக்கிங் இல்லை. சதாசிவம் போன்ற ஒரு சமூகத்தில் முக்கிய நபராக இருக்கிற ஒரு பெரிய பேக்கிங் வந்து MS சுப்புலட்சுமிக்கு made a big difference. NC Vasantha Gokulam godfather இல்லை. அந்த காலத்திலே இதெல்லாம் பேசப்பட்டு சர்ச்சையானது. அதனால் அதெல்லாம் ப்ராடான சில இஷ்யூஸு. ஆனால் இதெல்லாம் எடுத்துக்கிட்டு வேறு சில வந்து அப்ஜெக்ஷன் எங்கேருந்து வருதுன்னா ஒரு RSS group. இதுதான் உண்மை. இந்துவில் வந்து என்றாம எதிர்க்கிறவங்க வந்து RSS இயக்கம் வெளியில் அப்போஸ் பண்ணுது. ஹிந்து பத்திரிகையை சப்ஸ்கிரைப் செய்யாதீங்க, அதை புறக்கணிக்கணும்னு ஒரு பெரிய இயக்கமே நடத்தினாங்க. நிறைய குறிப்பாக பிராமின்ஸ் மத்தியில் இதை பரப்பி பிராமின் சமூகத்தில் நிறைய நிறைய பேர் வந்து அந்த இந்து சப்ஸ்கிரிப்ஷன் விட்ரா பண்ண வைக்கிறாங்க. அது இந்து இல்லை, ஆன்டி இந்து இப்படிலாம் பிரச்சாரம் நடந்தது. இதுதான் அதுக்கு பின்னணி. என்றாம் அவர் சகோதரர் முரளி அவர் தான் இப்போ அகாடமியோட பிரசிடென்ட். இவங்க வந்து tm கிருஷ்ணாவை ஆதரிக்கிறாங்க. tm கிருஷ்ணாவுக்கு இன்னொரு முகம் இருக்குது. tm Krishna இந்த பாரம்பரியமிக்க ஒரு ஆர்த்தடாக்ஸ் கர்நாடிக் மியூசிக்கு அதை தாண்டி வெளியில் மற்ற சமூகத்தினர் எல்லாருக்கிட்டையும் இந்த கர்நாடக இசையோட உன்னதத்தை அங்கே கொண்டு போய் சேர்க்கணும்னு விரும்புகிறார், சேர்க்கிறார்.
இல்லை அதை சேரிகளில் கொண்டு சேர்க்கிறாரு
அவர் ஸ்டம்பில் போய் பாடுறாரு. இந்த இசை வந்து பொதுவானது, அது ஒரு சாரார் மட்டும் இந்த கர்நாடக இசைன்னு இமேஜை வந்து உடைக்கணும்னு பார்க்குறாரு. அந்த மற்றவர்களுக்கெல்லாம் கர்நாடக இசை போய் சேரணும். மற்ற இசை ஆர்வலரோடும் அவர் சேர்ந்து நிறையா பேசுகிறாரு. இவங்களுடைய கருத்துக்கள் எல்லாம் வந்து இவங்களுக்கு வந்து இந்த ஆர்த்தடாக்ஸ்
சார். இப்போ கானா பாட்டை கர்நாடக இசையில பண்ண முடியுமா?
யார் வேணாலும் பண்ணலாம்.
இல்லை, அது அந்த கர்நாடக இசையினுடைய வடிவத்துக்குள்ள அமையுமா? அப்போ அந்த அந்த
இசைன்றது யார் முடிவு பண்ணுறது? யார் முடிவு பண்ணுறது இதுதான் இசைன்னு? இப்போது வெஸ்டர்ன் மியூசிக் பாட்டெல்லாம் கர்நாடக இசைக்கலைஞர் முன்னோடிகள்லாம் இருந்து அதே மாதிரி பாடல் கம்போஸ் பண்ணி நடத்திருக்காங்க சென்னையில். ஏராளமான உதாரணங்கள் இருக்குது. வெஸ்டர்ன் மியூசிக்கோட இன்ஃப்ளூயன்ஸ் வைத்து சில கீர்த்தனைகளும் இங்கே இயக்கியிருக்காங்க. அது டைரெக்டாக வெஸ்டர்ன் மியூசிக்கோட இன்ஃப்ளூயன்ஸ். அது என்ன வெஸ்டர்ன் மியூசிக்கு கர்நாடக இசைக்கு என்ன வேலை அப்படின்னு கேட்டால் அது என்ன சொல்கிறது? இப்போ சில பேர் ஆராய்ச்சி செய்கிறாங்க. வெஸ்டர்ன் மியூசிக்கில் சில நோட்ஸு, கர்நாடிக் மியூசிக்கோட நோட்ஸ் வந்து கம்பேர் பண்ணுறாங்க. சங்கராபரணம் ராகம் வந்து எடுத்திங்கன்னா வெஸ்டர்ன் மியூசிக்கில் ஒரு காமனாக இருக்கிற ஒரு அதுக்கான ஒரு பிளாட்ஃபார்ம், காமன் பிளாட்ஃபார்மில் பல பேர் ரிசர்ச் பண்ணுறாங்க.
அதெல்லாம் நடக்குது. ஸோ வெஸ்டர்ன் மியூசிக்கோட இன்ஃப்ளூயன்ஸ் வந்து கர்நாடிக் மியூசிக்லையும் இருக்குன்னு சில பேர் செய்கிறாங்க, அதெல்லாம் செஞ்சுருக்காங்க. அது எஸ்டாப்ளிஷ்ட் கர்நாடிக் மியூசிக்ஸே செஞ்சுருக்காங்க. யார் வந்து இதுதான் இந்த வரையறைக்குள்ளே தான் இசை இருக்கணுன்றது முடிவு பண்ணுறது யார்? அந்த ஒரு வட்டத்துக்குள்ளே தான் இருக்கணும்னு நினைக்கிறவங்க ஒரு செட்டு. இந்த வட்டத்தை மீறி வெளியிலையும் நம்ம இப்போது பாம்பே ஜெயஸ்ரீ, சுதா ரகுநாதன், அந்த காலத்தில் M.S. சுப்புலட்சுமி, ஜிஎன்பி திரை சில பாடினவங்களே குறை சொன்னாங்க. டிகே பட்டம்மாள் டைரெக்டாக இல்லை, அவங்க சில பாடல்களை பயன்படுத்துனாங்க. அவங்க சில பாரதியார் பாடல்கள்லாம் எடுத்து படங்களை யூஸ் பண்ணியிருக்காங்க. நேரடியாக அவங்க ப்ளேபேக் சிங்கராக வரல. ஆனால் இந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா பாம்பே ஜெயஸ்ரீ, சுதா ரகுநாதன், நித்யஸ்ரீ மகாதேவன், உன்னிகிருஷ்ணன் இவங்க பாடல்கள் வந்து திரை இசையிலையும் பாடுறாங்க. சில பேரும் தொடர்ந்து பாடிட்டு இருக்காங்க. ஆனால் அந்த சர்ச்சையும் எப்பவுமே உண்டு. ஆனால் ஒரு வட்டத்துக்குள்ளே தான் கர்நாடிக் மியூசிக் இருக்கணும்னு ஒரு ஆர்த்தடாக்ஸ் ஒரு செட்டு ஒன்று இருக்குது. அது இல்லாமல் இருப்பாங்க. ரெண்டாவது இந்த செட் என்ன அப்போசிஷன் பண்ணுறாங்கன்னா, இந்த குரூப் வந்து ரேடிக்கல்ஸு, அர்பன் ரேடிக்கல்ஸ்னு ஒரு முதிரை குத்துறாங்கல்ல, அந்த மாதிரி tm Krishna ஒரு ரேடிக்கல், அவருக்கு எதிராக வேறு விதமான இயக்கங்கள் நடத்துகிறாங்க. அதுதான் இதுக்கான முக்கியமான காரணம். அவர் எம்எஸ்எம்எம் பற்றி சொன்னாங்க, அதெல்லாம் வந்து செகண்டரி. டிஎம் கிருஷ்ணாவுக்கு சங்கீத கலாநிதி அவார்டே கொடுக்கக்கூடாதுன்னு இவங்க வந்து போராடுறாங்க. அது என்னை பொறுத்தவரை அது சரியில்லை. அவருடைய கருத்துக்கள் வெளி உலகத்தில் இருக்கிற வேறு சில கருத்துக்கள், ஒப்பீனியன் வந்து அவர் it is that are his views. அதுக்கு அந்த மாதிரி வியூஸ் அவர் வச்சுக்கூடாது, அதை பற்றி பேசக்கூடாதுன்னு சொல்கிறதுக்கு இவங்களுக்கு வந்து எந்த அதிகாரமும் கிடையாது. It's a free country இல்லையா? அது எப்படி அவர் ரெண்டும் மிக்ஸ் பண்ணுறாங்க? இசைக்கலைஞராக சங்கீத கலாநிதிக்கு அவர் தகுதியானவர் தான், இது சீனியர் மியூசிஷியன். அதோடு நிறுத்திக்கணும். அவரோட தனிப்பட்ட வியூஸ்க்கெலாம் நீங்கள் போனீங்கன்னா நாட்டில் நிறைய பிரச்சனைகள் வரும். ஒரு பீரியடில் வீணை எஸ் பாலச்சந்தர் ஒரு கான்ட்ரவர்ஷியல் ஃபிகர் ஆனார். அதெல்லாம் செம்மங்குடி சீனிவாசையரும் சில கான்ட்ரவர்ஷியல் ஃபிகர்.
அப்படியா?
ஆமாம், பாலமுரளி கிருஷ்ணாவும் செம்மங்குடிக்கும் நிறையா வாக்குவாதம் நடந்தது. வீணை பாலச்சந்தருக்கும் செம்மங்குடிக்கு போல் வாக்குவாதம் நடந்தது. 72 மேலக்கத்தா ராகங்கள் தான் இருக்குது, புதுசாக யாரும் ராகம் கிரியேட் பண்ண முடியாதுன்னு இவங்களோட வாதம். பாலமுரளி கிருஷ்ணா கிரியேட் பண்ணலான்றாரு. இவங்க யார் இது கூடாது, ஏற்கனவே இருக்கிறதை தாண்டி இது புது ராகம் வர முடியாதுன்னு எங்களோட செம்மங்குடி போன்றவர்களோட வாதம். அதெல்லாம் எதிர்த்து பாலமுரளி கிருஷ்ணா போராடினார். சில இசைக்கலைஞர்கள் இந்த பிரச்சனையினால் நான் மியூசிக் அகாடமியில் பாட மாட்டேன்னு ஒதுங்க போனாங்க. இப்போ சில மியூசிஷியன் டிஎம் கிருஷ்ணாக்கு அந்த அவார்டு கொடுத்தனால ரஞ்சனி காயத்ரி போன்ற சில பேர்லாம் இந்த வருஷம் நான் பாடலைன்னு சொல்லிட்டாங்க.
ஆமாம், ஆல்ரெடி அந்த அவார்டு அனௌன்ஸ் பண்ணும்போதே அவங்க.
அதெல்லாம் முடிவு எடுத்திருக்காங்க. அந்த காலத்துலேயும் அது உண்டு. அதெல்லாம் சில பேர் நான் அகாடமியில் பாட மாட்டேன்னு இப்படிலாம் சொன்னவங்க உண்டு. ஸோ கான்ட்ரவர்சி இருந்திருக்கு.
ஸோ சார், இப்போ சென்னையை பொறுத்த வரைக்கும் ரொம்ப பிரதானமானது, மிக முக்கியமான மியூசிக் அகாடமியா அந்த அளவுக்கு
அது மிக முக்கியமானது மியூசிக் அகாடமி. அதுதான் அந்த இப்போது tm Krishna சொல்கிற வாதங்கள் அகாடமிக்கும் பொருந்தும்.
இப்போ நிறைய சபாஸ் இருக்கு.
It is larger than life image, larger than life image. இப்போ நான் ஆவடி காங்கிரஸ் நடந்தபோது அப்போ தான் மியூசிக் அகாடமி வந்து உருவானது. ஆவடி காங்கிரஸுக்கு வந்த பலர் கலாச்சார ரீதியாகவும் எதாவது செய்யணும்னு சொல்லிட்டு அப்போது தூங்கப்பட்டது தான் மியூசிக் அகாடமி. அதோட கிளையாக பிறந்தது. ஆனால் இவங்கள பெரிய செலிப்ரிட்டிஸ் இதில் இருக்காங்க.
அதனால் ஒரு பெரிய பேக்கிங். இது கிட்டத்தட்ட இந்து குரூப் வந்து மியூசிக் அகாடமியை வந்து ஆல்மோஸ்ட் டாமினேட் பண்ணுறாங்க. அது உண்மைதான். இந்து பத்திரிகை அந்த மியூசிக் அகாடமியை டாமினேட் பண்ணுறாங்க. அது சில பேர் பிடிக்கல. அது வந்து அது ஒரு பிரச்சனை ஆச்சு. சில ஆண்டுகளுக்கு முன்னால் முரளி பிரசிடெண்ட்டாக இருக்கும்போது nalli kuppusamy செட்டி இது போட்டிட்டு பெரிய பெரிய எலெக்ஷனாக நடந்தது. அது அதெல்லாம் முரளி தான் வெற்றி பெற்றார், nalli kuppusamy வெற்றி பெறல.
கடைசி யார் வெற்றி பெற்றாங்க? nalli kuppusamy.
அவர் 10-15 சபாக்கு தலைவராக இருக்கார். இருந்தாலும் அகாடமிக் பிரசிடெண்ட்டாக வந்தால் அவர் ப்ரெஸ்டீஜ்னு நினச்சார். சில பேர் நிற்க வச்சாங்க.
ஓகே.
ஆனால் அது ஒரு காரசாரமான எலெக்ஷனாக போச்சு. கடைசியில் முரளி தான் வெற்றி பெற்றார். அதுக்கு பிறகு 1-2 ஆண்டுகள் நான் அகாடமிக்கே வரலன்னு nalli kuppusamy செட்டி ஒதுங்கினதாக சொல்கிறாங்க. ஆனால் இப்போ மறுபடியும் ஆக்டிவாக இருக்கார், வராரு. அவருக்கு பாராட்டெலாம் நடத்துகிறாங்க, எல்லாம் பண்ணுறாங்க. அந்த ஃபேஸ் கடந்து போச்சுன்னு வச்சுங்க. ஆனாலும் சர்ச்சைகள் இதெல்லாம் அகாடமி பொறுத்தவரை இருந்துட்டு தான் வருது. ஆனால் நிறைய சபாக்கள், பழமை வாய்ந்த சபாக்கள் இருக்கு. நான் Rasikaranjani Sabha, Mylapore fine arts club, ஆமாம், அப்புறம் தியாக பிரம்மகான சபா, பிரம்மகான சபா, இது போல் பாரதிய தமிழ்லாம் கொஞ்சம் புதுசு.
RR Sabha, பாரதிய வித்யா பவர், இவங்க இதெல்லாம்
இதில் பழைய சபாக்கள் நிறைய, Thyaga Brahmagana Sabha, Mylapore fine arts club, Rasikaranjani Sabha, Parthasarathy Swami Sabha oldest அதுதான். இவங்க வந்து வருஷம் வருஷம் நடத்துகிறாங்க. அகாடமிக்கு இருக்கிற ஒரு ஹேலோ, ஒரு இமேஜு, லார்ஜர் தேன் லைஃப் இமேஜ்ன்றது வேறு. அதுக்கு கிட்டத்தட்ட இந்து பத்திரிகை ஒரு முக்கியமான காரணம். இவங்களோட கட்டுரைகள், இவங்களோட விமர்சனங்கள் பத்திரிகையில் வருதுன்னா ஒரு ஸ்பெஷல். ஸோ அவங்களுக்கு ஒரு ஹோல்டு இருக்குது. அவங்கள்ட்ட ஒரு நல்ல அபிப்பிராயம் இருந்தால், நல்லா இருந்தாங்கன்னா நல்லா நல்லா எழுதுவாங்க.
ஸோ அது சம்பந்தமான கட்டுரைகள், மியூசிக் அகாடமி.
அதெல்லாம் அது இந்து குழுமத்தை இசைக்கலைஞர்கள் பெரும்பாலும் எதிர்க்க மாட்டாங்க. ஆனால் இந்த வருஷம் எதிர்ப்பு வந்திருக்கு. அடுத்த வருஷம் என்ன ஆகும் தெரியாது. டிஎம் கிருஷ்ணன் இல்லாத சுச்சுவேஷனில் வேறு யாராவது வரும்போது சகஜ நிலைக்கு திரும்புவான்னு பார்க்கலாம். Thank you.
நன்றி நன்றி.
வணக்கம் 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 வணக்கம்.
நான் நிறைய விஷயங்கள் பதிவு செஞ்சீங்க, ரொம்ப மகிழ்ச்சி.